சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து அன்னதானமில் போய் விஜயா கையால் சாப்பிடும்போது ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசுகிறாரு. சின்ன வயசில் பாட்டி வீட்டுக்கு போயிட்டேன், உன் கையால் சாப்பிடணும்னு எனக்கு ஆசையாக இருக்காதம்மா, ப்ளீஸ்மா போடுமா அப்படின்னு உடனே சாப்பாடு போடுறாங்க விஜயா. இதை பார்க்கும்போது கண்ணெல்லாம் கலங்குது. பார்வதிக்கு அதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போது சந்தோஷத்தில் சாப்பிட்டுட்டு ஒரு பக்கம் போக, இப்போ விஜயா வந்து கேட்குறாங்க, இதெல்லாம் வீடியோ எடுத்தே அப்படின்ட்டு. ஆமாம் எடுத்தேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒழுங்காக வெட்டி தூக்கி போட்டுரு. ஏன் அப்படின்னு உடனே, எல்லாருக்கும் போடுறது அன்னதானம், பெத்த பிள்ளைக்கு போடும்போது இப்படிலாம் பேசினா என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்க, டாக்டர் பட்டம் நமக்கு முக்கியம் அப்படின்னு. பரவாயில்ல, முத்துவை பெத்த புள்ள பெத்த மகனாவது சொன்னியே, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்ட்டு பார்வதி ஒரு பக்கம் வந்து போயிடுறாங்க. இப்போ சந்தோஷமாக வீட்டுக்கு போகிற முத்து வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாரு, மீனா இன்னைக்கு எனக்கு சந்தோஷமான விஷயம் நடந்துச்சு, என்னன்னு சொல்லு, பார்லரம்மா நீ சொல்லு அப்படின்ட்டு எல்லாருக்கிட்டையுமே கேட்குறாங்க. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அதுதான் இல்லை, இன்றைக்கி அம்மா கையால் சாப்பிட்டேன் அப்படின்னோடனே, ஓ வீட்டில் சாப்பாடு போட்டாங்களா அம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை அங்கே அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்களா, ஸோ அங்கே தான் வந்து அம்மா கையால் சாப்பிட்டேன், இது ஒரு விஷயமாடா, இதை போய் பெருசாக அலப்பல் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு மனோஜ் ஒரு பக்கம் பேச, உனக்கு பெரிய விஷயம் இல்லைடா, எனக்கு பெரிய விஷயம், சின்ன வயசில் பாட்டி வீட்டிலேயே வளர்ந்து அம்மா கையால் நான் சாப்பிட்டதே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அண்ணாமலைக்கா இருக்கட்டும் மீனாக்கா இருக்கட்டும் கண்ணெல்லாம் கலங்கி ஊற்றுது. ஸோ ஸ்ருதி சொல்கிறாங்க, ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்று இவரை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கே முத்துவை பற்றி அப்படின்ட்டு உள்ளே போகிறாங்க. ஸோ விஜயாவுமே அங்கே வந்தால் சாப்பாடு போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எப்பவும் போல் விஜயா வந்து போயிட்டாங்க. இனிமையாவது முத்துவை ஒரு புள்ளியாக நினச்சி சுவாசத்தை காமிச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம கிறிஷோட பாட்டியை பார்க்குறதுக்கு முத்து, மீனா, கிறிஷ் 3 பேரும் போகிறாங்க. அங்கே போனோன்னே கண்டிப்பாக நாளைக்கு வரோம், டிஸ்சார்ஜ் பண்ணி எங்களோட தான் வரீங்க, நீங்கள் திட்டினாலும் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு 2 பேரும் போயிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் ரோஹிணி ஒட்டு கேட்குறாங்க. ஸோ ரோஹிணி வந்து உள்ளே வராங்க. கிறிஷ் அங்கே இருந்தால் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ணுறது, என்ன டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் எனக்கும் பண்ணுறதில்ல, ஆனால் ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் ரோஹிணியோட அம்மா சொல்ல, சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் வந்து சரி டிஸ்சார்ஜ் பண்ணுறது கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்ட்டு முத்து மீனா வந்து பார்த்தா அங்கே வந்து கிறிஷோட பாட்டி இல்லை. நர்ஸ் கிட்ட கேட்டால் நேற்றே அவங்க வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி போயிட்டாங்களே அப்படின்னு. எப்படி போயிருப்பாங்க, யார் கூட்டிகிட்டு போயிருப்பா அப்படின்னு ஒரே குழப்பம். சரி கிறிஷை திரும்பவும் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே விஜயா கேட்குறாங்க, இப்போ நான் இன்றைக்கே வந்து தலைமொழியெல்லாம் அனுப்பிடலான்னு பார்த்தா திரும்ப கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, நல்ல ஐடியா பண்ணி தான் வந்து அவங்க பாட்டி நம்ம தலையிலே கட்டிட்டு போயிட்டான் இந்த பையனை வளர்க்க முடியாமல், நம்ம தான் இளிச்சவாய் குடும்பம் ஒன்று இருக்கும்ல, இவனை நல்லா பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவங்க கத்த. ஸோ இன்னொரு பக்கம் வந்து ரோஹிணி பணம் எடுத்தாங்க இல்லையா, அதாவது மனோஜ்கே தெரியாமல் ஷோரூம்லேருந்து அந்த ஒரு பணத்தை வந்து எடுத்தது ரோஹிணி தான் அப்படிங்கிறத மாட்ட போகிறாங்க. நம்ம கடையிலே திருடுற அளவுக்கு வந்துட்டியா நீ அப்படின்னு மனோஜ் காரி துப்ப போகிறாரு. இதையும் தாண்டி மற்ற மற்ற விஷயத்தில் ரோஹிணி எப்படி மாட்ட போகிறாங்க, என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் பல சுவாரஸ்ய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.